இந்த அவ்வை பாட்டி இருக்காங்களே, ரொம்ப எளிமையான பாட்டி. ஒரு நாள் ஒரு குளத்துல மூஞ்சி கழுவலாம் அப்படின்னு போகையில இங்க பக்கத்துல இன்னொருத்தர் மூஞ்சி கழுவிட்டு இருந்தாரு. பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லவர் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வை பாட்டி போய் கேக்குறாங்க, நான் இன்னைக்கு மதியானம் உங்க வீட்டுக்கு சாப்பிட வரட்டாப்பா அப்படின்னு கேட்டாங்களா. அவருக்கு திரு திருன்னு முழிக்கிறாரு. அவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா அவருடைய மனைவி பொல்லாதவளாம், சரியான ராட்சசியா, கோவக்காரியா. இவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சரி, இவங்க வேற கேட்டாங்களே, வேற என்ன பண்றது, சரிம்மா வாங்கன்னு சொல்லி அவரை வீட்டுக்கு கூட்டு போய் அவ்வை பாட்டியை அவர் வீட்டை திண்ணையில உட்கார வச்சுட்டு அவர் வீட்டுக்குள்ள போறாரு. அவர் மெதுவா அவர் மனைவி பக்கத்துல போய் உட்கார்ந்து பக்கத்துல இருக்கிற ஒரு சீப் எடுத்து மனைவி தலையை மெதுவா சீவி விடுறாரு. சிக்கு எடுத்து விட்டு ஈர பேனெல்லாம் எடுத்து விட்டு மனைவி தலையை மெதுவா சீவி விட்டாராம். இது எல்லாத்தையும் அவ்வை பாட்டி அங்க ஓரமா ஜன்னல்ல இருந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அவ்வை பாட்டி சொல்றாங்க, இருத்தி முகந்திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப ஆடினால் பாடினால் ஆடிப்பட முறத்தால் ஓடோடத்தான் துரத்தி துரத்தி அடிக்கிறா. கடைசியா ஒரு வழியா மனைவி ஒத்துக்கிட்டா. சரி நான் சமைக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாளாம். மனைவி போய் இலைய எடுத்துட்டு வரா. இலைய குனிஞ்செல்லாம் போடல, இலைய நின்னுக்கிட்டே போட்டாளாம். அடுத்து அந்த அம்மா போய் சோறு எடுத்துட்டு வராங்க. சோறை கரண்டியால எடுத்து இலையில டொக்குன்னு வச்சாங்களாம். இலை ஓட்டையா போச்சு. அடுத்து அந்த அம்மா போய் சாம்பார் எடுத்துட்டு வராங்க. சாம்பாரை குனிஞ்செல்லாம் ஊத்தல, சாம்பார் நின்னுக்கிட்டே ஊத்துறாங்களாம். avvaiyar மேல பூரா சாம்பார் தெரிச்சிருச்சு. இதுக்கு மேல அவ்வை பாட்டியால பொறுமையா இருக்க முடியல. டக்குன்னு எந்திச்சு சூர்பனகையோ தாடகையோ பெண்டன்றி கொண்டாகி அப்படின்னு சொல்லி நல்லா திட்டிட்டு கிளம்பி போயிட்டாங்களாம்.